அண்ணா.
வாடா தம்பி, வந்துட்டியா?
ஆ, வந்துட்டேன் வந்துட்டேன்.
வா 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 வா, வாண்ணா வாண்ணா.
ஆ, வரேன்பா.
ஏ, ஃபேனெல்லாம் எதுக்குண்ணா? ஃபஸ்ட் டைம் டூரா?
ஆமாம்.
ஃபஸ்ட் டைம்னா அப்படி தான் இருக்கும்.
சரி, எல்லாருமே வந்துட்டாங்க, யாருக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கா?
இந்த கார்த்தி வரான், அவனுக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னான். இந்த வந்துட்டான். தம்பி போகலாமா? பேக் எங்கே? சட்டை எதுவும் எடுத்து இல்லையா?
அண்ணா நான் வரலண்ணா, நீங்கள் போயிட்டு வாங்க.
டேய், ஒரு வாரத்துக்கு முன்னாடி டூரு போகலாம் டூரு போகலாம் எங்கேயாச்சும் போகலாம்னு சொல்லி எல்லாரையும் உசுப்பேத்தி விட்டுட்டு இப்போ வந்து கடைசி டைமில் எல்லாம் ரெடியாக நிற்கிறோம். வண்டி பேசாச்சு, காசு கொடுத்தாச்சு, இப்போ வந்து வரலன்னா என்னடா அர்த்தம்? அது ஏன் வரல?
அண்ணா சொன்னால் புரிஞ்சுக்கண்ணா, என்கிட்ட காசு இல்லைண்ணா.
போலாண்ணா.
விட்டுட்டும் போக முடியாது. சரி, நான் போட்டுக்கலாமா?
நான் போட்டுக்கலாம், என்னதான் பண்ணுறது?
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன், நாங்கள் பார்த்துக்குறோம் போ.
நீங்கள் பார்த்துக்கிறீங்களா?
நாங்கள் பார்த்துக்குறோம் போ.
இது இது பேண்ட்டு சட்டை வேறு வீட்டிலே இருக்குது, போனால் லேட் ஆயிரும்.
என் பேண்ட்டு சட்டை இருக்குது.
ஆ அண்ணா, ஃபஸ்ட்டு குற்றாலத்தில் குளிக்கிறோம். குளிச்சு முடிச்ச கையோட பக்கத்துலேயே ஒரு நல்ல ஹோட்டல் இருக்குண்ணா, நாட்டுக்கோழி பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கான். 499 ரூபா மட்டும்தான். ஆளுக்கு ஒரு 2 அடிக்கிறான். அதே ஹோட்டலில் ஏசி ரூமை புக் பண்ணுறோம். ஒரு 2 மணி நேரம் ஸ்டே பண்ணுறோம்ண்ணா. என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10,000 கேட்பானோ, தூக்கி போட்டு அதுக்கு அப்புறம்
எங்கடா போனோம்?
ஹாஸ்பிட்டலுக்கு போகணுண்ணா.
வண்டியை ஜிஹெச் கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குற்றாலம் ஓடு.